வாப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
வா வா, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
சூப்பரு. சரி, இந்த நம்ம வெயில் காலம் இருக்குல்ல, இல்லை செம்ம சூடாக இருக்குது வேறு.
சந்தோஷம். அப்புறம் ம் ம்
நம்ம ஊரில் ஏதாவது வந்து ஒரு குளமோ குட்டையோ இல்லை ஒரு ரிவரோ ஒரு பீச்சோ இருந்தால் கூட ஜாலியாக இருந்திருக்கும்.
ம்
கொஞ்சம் என்ஜாய் பண்ணியிருந்துருக்கலாம், அந்த சூட்டை தணிச்சிருக்கலாம்.
நீ பீச்சுன்னு சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது, நம்ம ரீசெண்டாக பீச் போயிருந்தோம்ல, அப்போ கூட நான் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ ஆமாம். ம்,
இந்த பீச் எதுக்கு ப்ளூ கலரில் இருக்குது, கடல் எதுக்கு ப்ளூ கலரில் இருக்குன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரில.
அதை விடு. இந்த ஸ்கை ஏன் ப்ளூ கலர் கூட எனக்கு தெரியாது. ஆனால் ரெண்டுத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏய்
வாங்க,
என்னதை பற்றி பேசுங்கிறீங்க?
வாங்க வாங்க உட்காருங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
என்ன என்னத்தை பற்றி பேசுறீங்க போல.
இது நம்ம எனக்கு வந்து ஒரு டவுட்டு, அவனுக்கு ஒரு டவுட்டு. என்னடா ஒன் டவுட்டு?
உனக்கு என்ன, உனக்கு என்ன
எனக்கு வந்து ஏன் கடல் ப்ளூ கலர் இருக்குன்னு தெரில.
கடல்
எனக்கு ஏன் வானம் ப்ளூ கலர் இருக்குன்னு தெரில. உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாமையா?
ம்.
ரெண்டுத்துக்கும் ஒரே கான்செப்ட் தான்.
ஓ.
என்ன, வானத்துலேருந்து வர லைட்டு வந்து ஒயிட் கலர் லைட்டு தெரியும்ல,
ஆமாம்.
ம் ம்.
சூரியன் வந்து ஒயிட் கலர் லைட்டு. அந்த சூரியனில் வர லைட்டு 7 கலர் ஒரு உள்ளே தங்கியிருக்கு.
ஓஹோ.
அந்த 7 கலரில் மோஸ்ட் ஸ்கேட்ரிங் லைட்டு
ம்
ஓ ஓஹோ
ப்ளூ தான். அதனால தான் வானம் ப்ளூவில் இருக்குது.
ம். ஓஹோ.
அதே ஏன் வந்து கடல் ப்ளூவில் இருக்குதுன்னா, மோஸ்ட்டு அப்சர்வபிள் லைட் ரெண்டு, ஒன்று ரெட்டு, இன்னொன்று ப்ளூ.
ம். ஓ ஓ.
அதில் பார்த்தோன்னா கடலால் வந்து ரெட் லைட்டை தாங்கி வச்சு, அதாவது தாங்கி எடுத்துக்கும்.
ம்.
ஆனால் ப்ளூ லைட்டை அதில் என்ன பண்ண முடியாது, ஆமாம் எடுத்துக்க முடியாது, அது ரிஃப்ளெக்ட் பண்ணிடும்.
எடுக்க முடியாதா? ஓஹோ. ம்.
எந்த ஒரு லைட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி நம்ம கண்ணில் படுதோ அதுதான் நம்மளுக்கு தெரியுது.
பரவாயில்லையே. ஆ. ம்.
வானமும் அதனால ப்ளூவாக தெரியுது, கடலும் அதனால தான் ப்ளூவாக தெரியுது.
ஆ. ஆனால் ரெண்டுத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குல்ல.
இருக்குது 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 இருக்குது.
ஆ சரி, இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியுது?
அது எல்லாம் நம்ம வீடியோ தான். வீடியோக்குள்ளே போவோமா?
போலாமா?
வாங்க.
தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா. ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ. தானே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே நானா. ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ. சமுத்திரத்தையும் ஆகாயத்தையும் பிரித்தவர் தான் யாரு? தண்ணீர்கள் மேல் அசைவாடி இருந்தவர் தான் யாரு? வானத்துல வானவில்ல வச்சவர் யாரு? செங்கடல ரெண்டா பிளந்து நடத்தியவர் யாரு? பரிசுத்த ஆவியான தேவன் தானே அவரு. கடலை பிளந்து கூட வழி நடத்திடுவாரு. பரிசுத்த ஆவியான தேவன் தானே அவரு. மேக ஸ்தம்பமாக வழி நடத்திடுவாரு. எனக்குள்ளே இருப்பவர் கடலை விடவும் பெரியவர். சமுத்திரத்தையும் ஆகாயத்தையும் பிரித்தவர் தான் யாரு? தண்ணீர்கள் மேல் அசைவாடி இருந்தவர் தான் யாரு? ஏலேலோ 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 ஏலேலேலோ ஏலேலோ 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 ஐலசா. கலிலேயா கடலோரம் வாழ்ந்தவர் தான் யாரு? ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ. வல்ல கிழிய மீன் பிடிக்க செய்தவர் யாரு? ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ. கலிலேயா கடலோரம் வாழ்ந்தவர் தான் யாரு? வல்ல கிழிய மீன் பிடிக்க செய்தவர் யாரு? புயலும் காற்றும் அடக்கி கடலை அமர்த்தியவர் யாரு? தண்ணீர்கள் மேல் நடந்து அற்புதம் செய்தவர் யாரு? தேவ மைந்தன் இயேசு கிறிஸ்து தானே அவரு. எனக்குள்ளே வாசம் செய்து என்னை உயர்த்துபவரு. தேவ மைந்தன் இயேசு கிறிஸ்து தானே அவரு. எனக்குள்ளே வாசம் செய்து என்னை உயர்த்துபவரு. எனக்காக உயிர் தந்து என்னை மீட்ட அவரை துதிப்பேன். இயேசுவை நான் நம்பினேன், இனி பயம் எனக்கு இல்லை. அவர் என்ன மீட்டதால் இனி நானும் அவர் பிள்ளை. இயேசுவை நான் நம்பினேன், இனி பயம் எனக்கு இல்லை. அவர் என்ன மீட்டதால் இனி நானும் அவர் பிள்ளை.
ஹாய், அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இன்னைக்கு ரெண்டாவது நாளில் என்ன பார்க்க போகிறோம்? கர்த்தருடைய படைப்பை பற்றி பார்க்க போகிறோம். கர்த்தருடைய படைப்பில் முதல்ல நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா சமுத்திரம். சமுத்திரம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சமுத்திரம் என்றால் கடல், ஆழி, திரைக்கடல், பெருங்கடல், விரிந்த பரப்பு என்று சொல்லலாம். இதெல்லாம் சமுத்திரம். இதெல்லாம் ஒரே பேர் தான் குறிக்குது சமுத்திரம்னு சொல்லிட்டு. தேவன் வெட்டாந்தரையை முதல்ல உண்டாக்கினார். வெட்டாந்தரைக்கு என்ன பேர்? பூமி. அந்த வெட்டாந்தரையிலேருந்து ஜலம், ஜலம்னா தண்ணி, அது ஒரு பக்கமாக ஓடி சேர்ந்து கொண்டது. அந்த ஜலத்துக்கு தான் என்ன பேர்? அந்த ஓடி ஒரு பக்கமாக ஓடி சேர்ந்து கொண்டது இல்லையா, அதுக்கு தான் என்ன பேருனா சமுத்திரம். சாயங்காலம் ஆகி விடிய காலம் ஆன பிறகு அது ரெண்டாம் நாள் ஆயிடுச்சு. இது நல்லதுன்னு சொல்லி கண்டார். சமுத்திரத்துக்கு ஒரு எல்லையை வகுத்தார். வெட்டாந்தரைக்கு வராதபடி சமுத்திரத்திற்கு ஆண்டவர் கட்டளையிட்டிருந்தார். இப்போ நம்ம ரெண்டாவது என்ன பார்க்குறோம்? ஆகாயத்தை பற்றி பார்க்குறோம். தேவன் என்ன செய்கிறாரு? ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருக்கிறார் தேவ ஆவியானவர். இப்போ ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவை உண்டாக்கணும்னு நினைக்கிறார். அது அப்படியே ஆயிடுச்சு. ஜலத்திற்கு ஜலம் பிரிவு உண்டானது. ஆகாயத்துக்கு மேலே இருக்கிற ஒரு ஜலமும் ஆகாயத்துக்கு கீழே இருக்கிற ஒரு ஜலமுமாக பிரிவு உண்டாக்கினார். அது அப்படியே ஆயிடுச்சு. ஆகாயத்திற்கு என்ன பேர் வச்சாருனாக்கா வானம் என்ற பெயரை வைத்தார். இப்போ நம்ம அடுத்தது என்னதுனாக்கா நோவா காலத்தில் பெரும் மழை பெய்தது பற்றி பார்க்குறோம். இப்போ தேவன் என்ன செய்தார்? தேவன் மனுஷனை படைச்சார். மனுஷன் சந்தோஷமாக இருந்தான். சந்தோஷத்தை என்ன பண்ணான்? தீமையாக எடுத்துக்கிட்டான். பயங்கர அக்கிரமெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டான். அது தேவனுக்கு பிடிக்குமா? தேவனுக்கு பிடிக்காது இல்லையா? அவர் என்ன செய்கிறாரு? ரொம்ப கஷ்டப்படுறாரு. இவ்வளோ அழகாக நம்ம படைச்சோமே, இவங்க இப்படி அக்கிரமம் பண்ணுறாங்களே சொல்லிட்டு ரொம்ப மனஸ்தாபப்பட்டார். அவர் இருதயத்துக்கு வசனமாக இருந்துச்சு. அவர் என்ன செய்தார்? 40 நாள் பெருமழையை, ஜலப்பிரவாகத்தை உண்டாக்குனார். 40 நாள் தொடர்ந்து பெருமழை பெய்கிற மாதிரி, அதாவது வானத்துக்கு மேலே மதகுகள் திறக்கிற மாதிரி, கீழே குன்றுகள் இருக்கிற மாதிரி ரெண்டு ஒட்டுற மாதிரி இருக்கிற ஒரு பயங்கரமான ஒரு மழை கொடுத்தாரு. அந்த மக்களை, அக்கிரமம் செய்கிற மக்களை அழிக்கிற மாதிரி. அவங்க என்ன பண்ணாங்க? அந்த சமுத்திரம் வெள்ளப்பெருக்கால என்னாச்சு? அவங்க எல்லாமே அழிஞ்சு போனாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் கடவுளால் பாதுகாக்கப்பட்டார் அழியாமல். யார் அது? நோவா என்கின்ற மனுஷன். அவர் நீதிமானாக இருந்தார், உத்தமமானாக இருந்தார், தேவனோடு கூட சஞ்சரித்தார். அவருக்கு 3 பிள்ளைகள் இருந்தாங்க. முதல் பையன் சேம், அடுத்தது காம், அடுத்தது யாப்பேத். இந்த 3 பிள்ளைகளுக்கும் மனைவி இருந்தாங்க. 3 3 6 இல்லையா? நோவா ஒருத்தர் 7, நோவாவுடைய மனைவி 8. 8 பேருமே யாரால பாதுகாக்கப்பட்டாங்க? கர்த்தரால் பாதுகாக்கப்பட்டாங்க. அவங்களால ஒரு புது சந்ததி, புதிய உலகம் உண்டாயிடுச்சு. பூமி மகிழ்ந்துச்சு. கர்த்தர் என்ன பண்ணாரு? மகிழ்ச்சி அடைந்தார். அடுத்தது செங்கடல் பிளந்தது, அது பார்க்கலாம். இஸ்ரேல் மக்களை கடவுள் காப்பாற்றுறதுக்காக என்ன பண்றாரு? அவங்க இஸ்ரேல் மக்கள் போய்கொண்டே இருக்கும்போது அவங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க எகிப்து ஜனங்க. எகிப்து ஜனங்க அவங்கள அழிக்கிறதுக்கு வராங்க இஸ்ரேல் மக்கள். ஆண்டவர் அவங்கள பாதுகாக்கிறதுக்காக என்ன பண்றாரு? செங்கடல்ல கிட்ட வந்துட்டாங்க. அப்போ மோசேயினுடைய கையில் இருக்கிற கோலின் மூலமாக என்ன பண்ணார் கடவுளை? செங்கடலை பிளந்தார். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்தில் 16, 17 பார்க்கும்போது இந்த வசனம் இருக்குது. அதாவது இவங்க என்ன பண்ண, அந்த செங்கடலை ரெண்டாக பிளந்தார். பிளந்துட்டு அவங்க ஒரு வெட்டாந்தரையை உண்டாக்கினார். அந்த வெட்டாந்தரையில் இந்த இஸ்ரேல் மக்கள் என்ன பண்ணாங்க? அழகாக போய் அக்கறைக்கு சேர்ந்து கடவுளை என்ன பண்ணாங்க? துதித்து மகிமைப்படுத்தினாங்கன்னு பார்க்குறோம். அடுத்தது எலியா தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி என்னன்னு தெரியல உங்களுக்கு, நடக்க போகிறத முன்கூட்டியே சொல்கிறது தான் தீர்க்கதரிசின்ற பேர். எலியா தீர்க்கதரிசி என்ன பண்ணுறாரு? மழை பெய்யாத இருக்கிறதுக்கு வானத்தை அடைக்கிறார். அது அப்படியே ஆயிடுச்சு. அவர் அற்புதம் செய்தார் பார்த்தீங்களா? அதே போல் மேகங்களுக்கு கட்டளை அடைகிறார் மழை பெய்யும்படி. உடனே மழை என்னாகுது? பெய்கிறது. இதெல்லாம் யாரால் நடக்கிறது? கர்த்தருடைய வல்லமையால் நடக்கிறது. இப்போ நாலாவதாக நம்ம என்ன பார்க்குறோம்னாக்கா, இயேசு கிறிஸ்து காற்றையும் கடலையும் என்ன பண்ணுறாரு? அதட்டினாரு. அது எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? புதிய ஏற்பாடுல மார்க் 4ஆம் அதிகாரத்தை எடுத்து பார்த்தோம்னாக்கா 25வது அதிக வசனத்துலேருந்து 31ஆம் வசனம் வரைக்கும் இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய உவமைகள் பற்றி சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சீஷர்களை என்ன பண்ணுறாரு? அக்கறைக்கு போவோம் வாருங்கள் கூட்டின்னு போகிறாரு. எல்லாம் கடலில் அவங்க என்ன பண்ணுறாங்க? படவுல ஏறி போய் கொண்டே இருக்கிறாங்க. நடு கடல் வந்துட்டாங்க பாருங்களேன். அங்கே சுழல், அப்போ அந்த நேரம் பார்த்து என்னாச்சு? சுழல் காற்று அடிக்க ஆரம்பிச்சு. அந்த நேரம் பார்த்து ஏசப்பா என்ன பண்ணுறாரு? கப்பலினுடைய பின்னணியில் என்ன பண்ணுறாரு? தலையணை வைத்து நல்லா தூங்கியிருந்தார். இந்த சீஷர்கள்லாம் ஜாலியாக ஆடி பாடின்னு வந்து நேரும்போது திடீர்னு காற்றை கண்டு பயந்துட்டாங்க. பயங்கர சுழல் காற்று, படகு ஆட ஆரம்பிக்குது. பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க? இவரை வந்து எழுப்புறாங்க, ஏசப்பாவை எழுப்புறாங்க. நாங்கள் மடிந்து போகிறது உங்களுக்கு கவலையே இல்லையா, எழுந்துருங்க அப்படி சொல்லி அவரை எழுப்புறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு? எழுந்து காற்றை அதட்டி கடலை அமைதியாருன்னு சொன்னார். உடனே காற்று நின்று போனது, கடலை என்னாச்சு? அமைதியிலாயிடுச்சு. அப்போ அவர் கேட்குறாரு, ஏன் இப்படி பயப்படுறீங்க, ஏன் விசுவாசமாக இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. இது குறித்து ஒரு சின்ன பாட்டு பாட்டுமா கேளுங்க. சல சலவென்னும் கடலதிலே கலகலவென்று களிப்போடே மடமடவென்று வேகமதாய் விரைந்த நற்படகில் சீடருமே ஜிலு ஜிலுவென்று இளம் காற்று திடு திடுவென்று புயலாகி மலமளவென்று நீரையெல்லாம் படகினில் நிரப்பி ஆழ்த்தியதே. ஹொய் ஹொய் என்று சீடரெல்லாம் பேய் பேய் என்று அலறினரே. நில் நில் என்று அதட்டி விட்டு அமைதியை தந்தார் ஆண்டவரே. பார்த்தீங்களா, ஆண்டவரே அந்த காற்றையும் கடலை என்ன பண்ணாரு? அமைதியில் இருக்க வைத்தாரு. அப்போ நம்ம விசுவாசமாக இருக்கணும்னு அதில் சொல்கிறாரு. அடுத்தது கடைசியாக நம்ம என்ன பார்க்குறோம்னா, இயேசு கிறிஸ்து தண்ணீர் மேலே நடந்தார். பேதுருவும் தண்ணீர் மேலே நடந்தார். பாருங்களேன், இந்த காட்சியை பாருங்களேன்.
இயேசு கிறிஸ்து அதான் அந்த அதிகாரம் 3 அதிகாரத்தில் ஒரே வசனம் சொல்லப்படுது. என்னன்னாக்கா மத்தேயு 14:23-31 வரைக்கும் எடுத்து பாருங்க அப்புறமா பைபிளில். அதுக்கப்புறம் மார்க்கு 6 அதிகாரம் 47-50, யோவான் 6 அதிகாரம் 16-20. இதுலேருந்து பார்க்கும்போது அதில் ஒரே வசனம், மூணுத்துலேயும் ஒரே வசனம் சொல்லுது. என்னன்னாக்கா, பயப்படாதிருங்கள், சீசர்கிட்ட பார்த்து பயப்படாதிருங்கள், நான் தான் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று சொல்கிற வசனம் நம்ம இருக்குது. இது குறித்து நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம இயேசு கிறிஸ்து ஜனங்கள்ட்டெல்லாம் பேசிட்டு சீஷர்களை நீங்கள் கரை அந்த பக்கம் போவாங்கன்னு சொல்லிட்டு படகுல அப்பக்கம் போங்க, நான் பின்னாடியே வரேன், நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அனுப்புகிறாரு. சீஷர்கள் சரின்னு சொல்லிட்டு படகுல ஏறி போகிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, சாயங்காலம் வேலமானது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, மலை மேலே ஏறி தனியாக ஜெபம் பண்ணார். அது ஜெபம் பண்ணி முடித்த பிறகு இரவு 4ஆம் ஜாமம் பாருங்களேன், அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாரு, இயேசு கடல் மேலே நடந்து வராரு. பாதி தூரம் போயிட்டாங்க இந்த சீஷர்கள். அப்போ எதிர்காற்று, படவெல்லாம் அடவு அப்படுது, அப்படியே படவெல்லாம் அப்படியே அலையுது. பயந்துக்கிட்டு இருக்கும்போது இயேசு கிறிஸ்து எதிரில் என்ன பண்ணுறாரு, கடல் மேலே வராரு. உடனே இவங்க பார்த்துட்டு திடீர்னு கடல் மேலே நடந்தால் எப்படி இருக்கும், அதெல்லாம் இரவு நேரத்தில் வேற பயந்துக்கிட்டு ஆவேசம் ஆவேசம்னு கத்துறாங்க. ஆவேசம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பேய் அர்த்தம், பேய் அப்படின்னு கத்துறாங்க. உடனே அந்த நேரம் தான் இந்த வசனத்தை சொல்கிறாரு, நான் தான் பயப்படாதங்கன்னு சொல்கிறாரு. இதை பார்த்து இந்த சீஷரில் ஒருத்தர் யாருன்னா பேதுரு. பார்த்துட்டு, ஆண்டவரே உங்களுடைய அருளால் என்னையும் கடல் மேலே நடந்து வரதுக்கு செய்யுங்கன்னு சொல்கிறாரு. உடனே கடவுள் என்ன செய்கிறாரு, வா அப்படின்னு சொல்கிறார். இயேசு கிறிஸ்து வான்னு சொல்கிறாரு. உடனே படகு விட்டு இறங்கி என்ன பண்ணுறாரு பேதுரு, இந்த கடலில் இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறார். அப்போ அந்த நேரம் பார்த்து பயங்கர காற்றாச்சுதா, அப்படியே அமிழ்கிற மாதிரி இது. உடனே பயந்துக்கிட்டு, ஆண்டவரே என்னை ரட்சியும், நீரே ரட்சியும்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அப்போ கையை பிடிச்சி அவரை எழுப்பி படவுல உட்காருகிறார். அற்ப விசுவாசியே ஏன் பயப்படுகிறாய் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவரை கூப்பிட்டு படகுல உட்கார. அப்புறம் காற்று அமைதலாயிற்று. என்ன சொல்ல வரேன்னா பாருங்கள், எவ்வளோ ஒரு இது கஷ்டமான நேரத்தில் கூட நம்ம விசுவாசமாக இருக்கணும். நம்ம யார் போல் இருக்கக்கூடாது. அற்ப விசுவாசி யார்? பேதுரு மாதிரி நம்ம விசுவாசம் இல்லாமல் இருந்தால் உலகத்தில் நிறைய கஷ்டங்களை படுவோம். அப்போ பாருங்கள், விசுவாசம் இருந்துச்சு வச்சுங்க, விசுவாசம் இருந்தால் கடல் மேலே கூட என்ன பண்ணலாம், நடக்கலாம். இந்த விசுவாசத்தை பற்றி புதிய ஏற்பாடில் எபிரேயர் 11 அதிகாரம் முழுசாக வாசித்து பாருங்கள். விசுவாசத்தை பற்றி ரொம்ப அருமையாக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் 13 1 கொரிந்தியர் 13 அதிகாரம் கடைசி வசனத்தை எடுத்தோம்னாக்கா, விசுவாசம் நம்பிக்கை அன்புன்னாங்க இல்லையா, அன்பே பெரிதுன்னு சொல்லுது. ஆனால் விசுவாசம்ன்றது தான் முதல்ல வருது. அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும், நம்ம விசுவாசமாக நம்பிக்கையாக கடவுள்கிட்ட இருந்தோம்னாக்கா உலகத்தில் எதையும் சாதிக்கலாம், சக்ஸஸாக இருக்கலாம். சரியா? ஓகேவா? ஓகே குட்டிங்களா, இன்றைக்கி நம்ம விசுவாசத்தை பற்றி பார்த்தோம். நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். ஓகேவா? பாய்.
ஹாய் கைஸ், நான் தான் உங்க பைபிள் பாபி. இப்போ நீங்க பார்த்த பாட்டு, மெசேஜ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முக்கியமாக அந்த Intro Skit ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன். நான் இன்னும் பார்க்கல, நான் போய் பார்த்துட்டு வரேன். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இன்னைய நாளைக்குரிய மனப்பாட வசனம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Okay, are ready? Let's go. இன்னைய நாளுக்குரிய மனப்பாட வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கீதம் 89ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல இருக்கு. அது என்ன அப்படின்னா, தேவரீர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர், அதன் அலைகள் எழும்பும் போது அதை அடங்க பண்ணுகிறீர். தேவரீர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர், அதன் அலைகள் எழும்பும் போது அவைகளை அடங்க பண்ணுகிறீர். சங்கீதம் 89:9. இந்த வசனம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வசனத்தை ஆழமா மனசுல வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணணும். ஓகே, இப்போ அடுத்து நம்மளுக்காக ஆக்டிவிட்டி ரெடியா இருக்கு, பார்க்கலாமா? பாய்.
ஹலோ எல்லாருக்கும் தோத்துறோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த பாட்டு, மெசேஜ், பைபிள் பாபி சொல்லிக் கொடுத்த மனப்பாட வசனம் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்மளுடைய ஆக்டிவிட்டி செக்ஷனுக்கு வரலாம். நேற்று கேட்ட கேள்விகளுக்கான பதிலை சில பேர் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை கமெண்ட் பண்ணாத தெரியாதவங்களுக்கு இப்போ நாங்கள் பதில் சொல்கிறேன். நேற்று கேட்ட முதல் கேள்விக்கான பதில், ஏசப்பா பிறந்த திசையை அறிவிக்க வந்த நட்சத்திரம் கிழக்கு திசையில் தோன்றுச்சு. ரெண்டாவது கேள்விக்கான பதில், தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் அணைந்து போம். இது நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் இருக்குது. மூணாவது கேள்வி, மறுரூபம்ங்கிற வார்த்தை பைபிளில் 2 இடங்களில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஒரு இடம் 3 சுவிசேஷங்கள்லையும் ஏசப்பாவோட மறுரூபத்தை பற்றி சொல்லியிருக்குது, மத்தேயு, மார்க்கு, லூக்கால. இன்னொரு இடத்துல நம்ம மறுரூபமாகணும், அதாவது ஏசப்பா போல் நம்ம மனசும் மறுரூபமாகணும் அப்படின்ட்டு ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, இப்போ வாங்க இன்னைக்கான கொஷின்ஸை பார்க்கலாம். கேள்வி நம்பர் 1, நோவாவின் மகன்கள் பேர் என்ன? கேள்வி நம்பர் 2, ஏசப்பா தண்ணீர் மேலே நடந்த அந்த அற்புதத்தை 4 சுவிசேஷங்களில் எந்த சுவிசேஷம் சொல்லலை? எந்த சுவிசேஷம் சொல்லலை? மூணாவது கேள்விக்கு நீங்கள் உங்களோட அப்பா அம்மாவோட ஹெல்ப்போடையோ இல்லை பைபிளை பார்த்தோ நீங்கள் வந்து பதில் சொல்லலாம். கூகுள் யூஸ் பண்ணாதீங்க. எலியா தீர்க்கதரிசி காலத்தில் நடந்த பஞ்சம் எத்தனை வருஷம் இருந்தது? இதுக்கான பதிலை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் நாங்கள் ஒரு க்ளூ தரோம். இந்த கேள்விக்கான பதில் 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 18ஆம் அதிகாரம் இந்த இடத்துல தான் இருக்குது. இது தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு இந்த கேள்விகளுக்கான பதிலோடு உங்களை வந்து பார்க்குறேன். இப்போ வாங்க கனெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். பாய்.
ஹாய், இது வரைக்கும் நீங்கள் வீடியோவில் பார்த்ததெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இதுக்கப்புறம் நம்ம சயின்ஸ் ஃபேக்ட்ஸை பார்க்கலாம் வாங்க. ஃபேக்ட் நம்பர் 1, இந்த உலகத்தில் மொத்தம் 70% வந்து ஓஷன் தான் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அதாவது கடல்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த கடல்ல இருந்து தான் இந்த உலகத்துக்கு வர ஆக்சிஜன் 70% வருது உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்க வாய்ப்பே இல்லை, தெரிஞ்சுக்குங்க. ஃபேக்ட் நம்பர் 2, இந்த உலகத்தில் வாழ்கிற 94% உயிரினங்கள் கடலில் தான் வாழுது. ஃபேக்ட் நம்பர் 3, இந்த உலகத்தில் மிக நீண்ட மலைத்தொடர் பூமிக்கு மேலே இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. பூமிக்கு அடியில், அதாவது கடலில் தான் மிக நீளமான, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 65,000 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு மலைத்தொடர் கடலில் இருக்குது.
ஃபேக்ட் நம்பர் 4, இந்த உலகத்திலேயே பெரிய ஒரு ஓஷன், அதாவது பெரிய ஒரு பெருங்கடல் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அது பசிபிக் ஓஷன் தானே. ஆனால் அந்த பசிபிக் ஓஷனில் எத்தனை ஐலாண்டு இருக்குன்னு தெரியுமா? தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. மொத்தம் 25,000க்கும் மேற்பட்ட ஐலாண்ட்ஸ் அதில் இருக்குது. ஃபேக்ட் நம்பர் 5, இந்த உலகத்திலே ரொம்ப ஆழமான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மாரியானா ட்ரென்ச். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடலுக்கு அடியில் தான் இருக்குது. ஒரு இமயமலையே எடுத்துன்னு போய் அது தலையில் சொருவுனா கூட கீழே இன்னும் 2 கிலோமீட்டர் மிச்சம் இருக்கும். இது வரைக்கும் நம்ம வந்து கடலை பற்றி பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வானத்தை பற்றி பார்ப்போம் வாங்க. ஃபேக்ட் நம்பர் 6, நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம் வானத்துக்கும் கடலுக்கும் இருக்கிற ஒரு தொடர்பை பற்றி. அந்த தொடர்பு என்னன்னா வாட்டர் எவாப்ரேஷன். கடலில் இருக்கிற நீர் வந்து எவாப்ரேட் ஆகி தான் வானத்துக்கு போகுது. இது பேர் என்னென்னா வாட்டர் எவாப்ரேஷன். ஃபேக்ட் நம்பர் 7, நம்ம முன்னாடி பார்த்த எவாப்ரேஷனால தான் கண்டென்சேஷன்ற ஒரு ப்ராசஸ் நடக்கும். அதாவது வாட்டர் வேப்பராக இருக்கிறது வந்து கண்டென்ஸ் ஆகி வாட்டர் ட்ராப்லெட்டாக மாறும். அந்த ட்ராப்லெட் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா சேர்ந்து பெரிய ட்ராப்லெட்டாக மாறி தான் நம்மளுக்கு மழை வருது. ஃபேக்ட் நம்பர் 8, நீங்கள் வானத்தில் அண்ணாந்து பார்க்குற க்ளவுட் எதுவுமே க்ளவுட் கிடையாது. அதாவது க்ளவுட் எதுவுமே ஒரு ஃபிசிக்கல் ஃபார்ம் கிடையாது, அது ஃபுல் ஆஃப் வாட்டர் வேப்பர்ஸ் தான். ஃபேக்ட் நம்பர் 9, நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்து பயப்படுற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா மின்னல். உங்கள் எல்லாருக்கும் தெரியுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் மின்னல்ன்ற விஷயம் வந்து it's a form of light, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வருதுல சத்தம், அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர்றது லைட்னிங், அதாவது லைட்டு. ரெண்டாவது நம்மளுக்கு கேட்குறது தண்டர், அதாவது சவுண்டு. எப்பயுமே லைட்டு தான் சவுண்டோட ஃபாஸ்டஸ்ட் பார்ட்டிக்கல். அதாவது லைட்டு தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தெரியும், சவுண்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியும். ஃபேக்ட் நம்பர் 10, நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்து வைக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மூன் தான். ஆனால் உங்களுக்கு ஒரு தெரியாத விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேன். நம்ம பூமியிலேருந்து வானத்தை பார்க்கும்போது வானம் நம்மளுக்கு ப்ளூ கலரில் தான் தெரியும். ஆனால் மூணுலேருந்து பார்க்கும்போது பிளாக் கலரில் தான் தெரியும். அது காரணம் என்ன தெரியுங்களா? அட்மாஸ்பியர். நம்ம ஏர்த்தில் அட்மாஸ்பியர் இருக்குது, ஆனால் மூணில் நத்திங். ஓகே, இன்றைக்கி பார்த்த நம்ம ஃபேக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னும் நம்மளுக்கு நிறைய வீடியோவில் நிறைய விஷயம் இருக்குது. நம்ம அம்மாச்சி நம்மளுக்காக வெயிட் பண்ணிக்கிறாங்க, போய் பார்ப்போம் வாங்க. பாய்.
எல்லாருக்கும் தோத்திரம் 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 பண்ணிட்டீங்களா? எல்லாருக்கும் தோத்திரம் பண்ணீங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணீங்களா? ஒருத்தருக்கு ஒரு தோத்திரம் சொல்லு, திரும்பி திரும்பி தோத்திரம் தோத்திரம். ரைட், ரைட், வணக்கம், தோத்திரம். சரி, இன்றைக்கி ரெண்டாம் நாள். ரெண்டாம் நாள் இன்றைக்கி என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? சொன்னாங்க, ஆகாய விரிவும் சமுத்திரம் சொல்லியிருக்காங்கல்ல. ஆமாம், ஆகாய விரிவுக்கு வேற ஒரு பேர் சொல்லியிருப்பாங்களே, வானம். கரெக்டு, வானம் இல்லைம்மா. வானத்தை எல்லாம் பாருங்கள், நின்று பாருங்கள், வானத்தை எல்லாம் வானம் நல்லா தெரியுது. என்ன கலரில் தெரியுது? நீல கலரில் தெரியுது. ரைட்டு, சரிதான். ஆனால் அந்த வானத்துக்கு மேலே என்ன இருக்குது தெரியுமா? வானத்துக்கு மேலே என்ன இருக்குது? ஒன்றும் இல்லையா? இருக்குது. வானத்துக்கு மேலே தான் பரலோகம் இருக்குது. அது தெரியாது உங்களுக்கு? கடவுள் அங்கே, பிதா அங்கே தான் இருக்கிறாரு. நம்ம படிச்சல பிதா குமாரன் பரிசுத்தாவி, அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க. பிதா அங்கே தான் இருக்கிறாரு. பிதா வானத்தில் பிதா பரலோகத்தில் இருக்கிறாரு. பிதாவின் வலது பார்சத்தில் இயேசு கிறிஸ்து உயிரோடேன்ட்டார்ல, அவர் போய் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறாராம். மார்க்கு 16:19 அதில் படிச்சிங்கன்னா இயேசு கிறிஸ்து உயிரோட எழுந்து பரலோகத்துக்கு போய் பிதாவின் வலது பார்சத்தில் வீற்றிருந்தார் சொல்லியிருக்கு. அப்போ நம்ம பரலோகத்தில் யார் இருக்கிறாங்க? பிதா இருக்கிறாரு, இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. இன்னும் என்ன இருக்குது தெரியுமா? இயேசு கிறிஸ்து எதுக்கு போயிட்டார் தெரியுமா? அவர் என்ன சொன்னார்? நான் போவேன், போய் உங்களுக்கும் அங்கே ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி வைப்பேன் சொல்லிட்டு போய்க்கிறார். அதில் நம்ம எல்லாருக்கும் அங்கே ஒரு வீடு அவருக்கு கொண்டு ஒரு வீடு கட்டி கொடுக்க போகிறார், அங்கே வச்சுக்கிறார். இப்போ நம்ம பரலோகத்துக்கு போனால் தானே, பரலோகத்துக்கு போகணும் நம்ம எப்படி இருக்கணும்? உண்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மரணம் பற்றி புறங்கூறக்கூடாது, உண்மையாக இருக்கணும். தினம் வேத புஸ்தகம் படிக்கணும், தினம் தானே படிக்கணும். நாளைக்கு கணக்கு கேட்பார் ஆண்டவர், புஸ்தகத்தை படிச்சியா, வேத உன் புஸ்தகத்தை மட்டும் படிச்சியே, வேத புஸ்தகத்தை படிச்சியா அப்படின்னு கேட்பார் ஆண்டவர். ஆனால் தினம் நம்ம வேத புஸ்தகத்தை படிக்கணும். கோயிலுக்கு போனால் வேத புஸ்தகம் தூக்கின்னு போகணும், கடத்து எடுத்துகிட்டு போகணும், கையில் நம்ம கையில் வேத புஸ்தகம் இருக்கணும். இதெல்லாம் கடவுள் பார்ப்பார். நீங்கள் பரலோகத்துக்கு போகணுன்னா அங்கே ஒரு வீடு நமக்கு வேணும்னா நம்ம உண்மையாக இருக்கணும், கடவுள் பயந்துருக்கணும். சரியா? ஆமாம். இனிமேல் ஒருத்தர் சண்டை போடக்கூடாது, ஒருத்தர் போய் கோல் குத்தக்கூடாது, எல்லாம் அன்பாக இருக்கணும். பாருங்கள், முதல்ல பிதா இருக்கிறாரு, அங்கே இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. அங்கே நமக்கு ஒரு வாசஸ்தலத்தை அவர் ஆயத்தம் பண்ணதுக்கு நமக்கு வாசஸ்தலம் இருக்குது. இன்னொன்று ஜீவ புஸ்தகம் இருக்குது. நம்மளை பற்றி பேரெல்லாம் அங்கே எழுதிக்குது. நம்ம பேர் பரலோகத்துக்கு போனோடனே அங்கே பேரை திறந்து படிப்பாங்க. ஆ வந்துட்டியா, ப்ரெசன்ட் போட்டுருவாங்க. அப்போ அங்கே ஜீவ புஸ்தகம் இருக்குது. அப்புறம் என்ன இருக்குது பாருங்க, அங்கே அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் இருக்குதாம். அப்புறம் என்ன இருக்குது, அங்கே தேவதூதர் இருக்கிறாங்களே பணிவிடை செய்கிறதுக்கு, கடவுளுக்கு பணிவிடை செய்கிறதுக்கு, நமக்கு பணிவிடை செய்கிறதுக்கு தேவதூதர் இருக்கிறாங்க. பாருங்கள், ஒரு தடவை ஆபிரகாமுக்கு ஈசாக்குன்னு மகன் இருந்தார். ஈசாக்கு ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க தெரியுமா? ஏசா, யாக்கோபு. யாக்கோபு ஒரு கனவு கண்டாராம். ஒரு இடத்துல போகிறார், போகும்போது படுத்துக்கிட்டாரு. ஒரு படுத்த உடனே ஒரு கல் எடுத்து தலையில் வச்சு படுத்த உடனே ஒரு தரிசனம் வந்துச்சான் அவருக்கு. என்ன வந்துச்சு? வானத்துக்கும் பூமிக்கும் ஏணி வச்சுக்கிறாங்க, அது தேவதூதர்கள் ஏறுறது இறங்குறது மாதிரி இருக்கிறாங்களாம். அப்போ பரலோகத்தில் யார் இருக்கிறது? தேவதூதர் இருக்கிறாங்க. பார்த்தீங்க யார் இருக்கிறது பார்த்தீங்களா? இவ்வளோ பேர் அந்த வானத்தில் இருக்கிறாங்க பாருங்கள். சரி, அடுத்து சமுத்திரத்தை பற்றி பார்க்கலாம். கடல் யார் யார் பார்த்துருக்கீங்க? எல்லாம் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. போய் ஆடிருப்பீங்க. அதை குடிச்சு பார்த்தீங்களா? குடிச்சு பார்த்தா உப்பு கரிக்கும், அப்படியே உப்பாக இருக்கும். அதுலேயும் மனுஷனுக்கு கடவுள் அறிவு கொடுத்துக்கிற ஞானம் கொடுத்து நம்ம அந்த உப்பு தண்ணியை ஒரு பக்கமாக குமிச்சு குமிச்சு குவியலாக்கி அப்படியே அது உப்பாக ஆயிடுது. நம்ம இன்றைக்கி சாப்பாட்டில் உப்பு போட்டு சாப்பிட்றோம்ல, அந்த உப்புலாம் எங்கேருந்து வருது? அந்த கடற்கரையில் அந்த சமுத்திரத்துலேருந்து தான், சமுத்திர தண்ணி தான் உப்பாயிடுது.
ஆனால் அதே மழை தண்ணி பாருங்கள், மழை தண்ணி பெஞ்சுன்னா அதை குடிச்சு பாருங்களேன், இனிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லை? ஆமாம். சமுத்திரம் வந்து கடவுள் நமக்கு ஒரு எல்லையாக வைத்துக்கிறார். அது ஒரு எல்லையில் இருக்குது, அதை தாண்டி அது வராது, வரக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு எல்லையாக சமுத்திரத்தை படைச்சி அதை வந்து நம்ம சமுத்திரத்தை நம்ம அதை பயன்படுத்துவோம். அதில் இருக்கிற ஜீவ ஜந்துக்களை பார்க்கவும் பிடிக்கவும், அதை நம்ம அதை பார்த்து ரசிக்கவும், அதில் படகு கப்பல் எல்லாம் போகிறதுக்கு வசதி செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும் இல்லை? எவ்வளோ பெரிய அழகான வானம் கொடுத்துக்கிறாரு. அந்த வானத்தில் பரலோகம் இருக்குது, கடவுள் பிதா குமாரன் பரிசுத்தாவி இருக்கிறாங்க. அது இல்லாத கீழே சமுத்திரத்தில் நமக்கு தேவையான எல்லாம் கிடைக்கும். வேதத்தில் உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும் அப்படின்னு கடவுளை இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார். அப்போ உப்பு சாரமற்று போனால் பிரயோஜனமே கிடையாது. அந்த மாதிரி நாம் என்ன பண்ணணும்? சாரமுள்ள உப்பாக நம்ம இருக்கணும், ருசியுள்ள உப்பாக நம்ம இருக்கணும். அதை பயன்படுத்த தகுந்த மாதிரி நம்ம வாழணும். நம்மளால் 4 பேர் பயன்படணும், நல்ல எண்ணம் இருக்கணும், நல்லா வாழணும், டீச்சர்களுக்கு கீழ்ப்படியணும், பெற்றோருக்கு கீழ்ப்படியணும். சரியா? இப்போ நீங்கள் நல்ல பிள்ளைங்கன்னு பேர் எடுக்கணும். அதுதான் எங்களுக்கு வேணும். நீங்கள் எப்போதும் எங்கே பார்த்தாலும் கிறிஸ்தவ பிள்ளைங்களா, இந்த வீட்டு பிள்ளைங்களா, சூப்பர், நல்ல பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களை போல் நீங்கள் இருக்கணும்னு மற்றவங்க உங்களை உதாரணமாக சொல்லணும். அந்த மாதிரி நீங்கள்லாம் வாழணும்னு நான் உங்களை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பாடம் இதோட போதும். உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன். நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக வாங்க. நாளைக்கு நாளை பாடத்தை பார்க்கலாம். சரியா? God bless you. வணக்கம். போயிட்டு வாங்க.